சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ஆதார் அட்டை வைத்துள்ள அனைவருக்குமே ஒரு சூப்பரான அப்டேட் வெளியாகிருக்கு. அதாவது ஆதார் கார்டு இருந்தால் மட்டும் போதும், உங்களுக்கு ரெண்டு லட்சம் வந்து ஈஸியாக கிடைக்கும். அந்த ரெண்டு லட்சத்தை நம்ம எப்படி பெறுறது, அதற்கான தகுதிகள் என்ன, எங்கே வந்து இந்த ரெண்டு லட்சம் அப்படிங்கிறத நம்மளால் வாங்க முடியும் அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அறிவிப்பு, எப்படி அந்த ரெண்டு லட்சத்தை நம்ம பெறணும் அப்படின்ற தகவலை இப்போ பார்த்துடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படின்னா எல்லாருமே பர்சனல் லோன் அப்படின்றத எடுக்கிறது பரவலாக இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இதற்காக நிறைய விதமான வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் இருக்குது அப்படின்றதும் நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் நம்ம அப்படி பர்சனல் லோன் எடுக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய விதமான ஆவணங்கள் கேட்பாங்க. ஆனால் உங்ககிட்ட வெறும் ஆதார் கார்டு வச்சுருந்தீங்கனாவே போதுமானது. உங்களால் இப்போது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வரையும் ஈஸியாக எந்த ஒரு ஆவணம் இதை தவிர்த்து இன்றியும் உங்களால் வாங்கிக்க முடியும். இப்போ இருக்க காலகட்டத்தில் பேன் கார்டு போலவே ஆதார் அட்டை அப்படின்றதும் அனைவருக்குமே தவிர்க்க முடியாத ஒரு ஆவணமாக வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் இந்திய குடிமக்கள் மற்றும் அரசின் நலத்திட்டங்களை பெற வேண்டும் என்றால் ஆதார் அட்டை அவசியம் கேட்கப்படுகிறது. பேங்க் அக்கவுண்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது முதற்கொண்டு நம்ம மொபைல் நம்பர் ஏதாச்சும் வாங்கணும் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஆதார் அட்டை அப்படிங்கிறது தான் இப்போ கேட்டுட்ருக்காங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு கடன் ரெண்டு லட்சம் வரை பெறணும் அப்படின்னா அடையாள ஆவணம் மட்டும் இன்றி ஆதார் அட்டை இருந்தாலே அந்த ரெண்டு லட்சத்தை நம்மளால் ஈஸியாக பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு தகுதிகள் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா நமக்கு இருபத்தி ஒரு வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே இருக்க அனைவராலும் இந்த அமௌண்ட்டுங்கிறத வாங்கிக்க முடியும். மாத வருமானமாக உங்கள் உங்களுக்கு வெறும் பதினஞ்சாயிரம் ரூபா வருது அப்படின்னாவே போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் நீங்கள் சுயமாக தொழில் தொடங்கி ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு, ரன் ஆகிட்டுருக்கு அப்படின்னாலும் இந்த எலிஜிபிலிட்டி போதுமானது அப்படின்ற தகவலையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போது இதற்கு இன்னொரு எலிஜிபிலிட்டி என்னென்னா உங்களுக்கு சிபில் ஸ்கோர் அறுநூற்றி ஐம்பதுலேருந்து ஏழ்நூறுக்குள்ளே இருக்கணும், இல்லைனா அதற்கு மேலே இருக்குது அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு இந்த லோன் அப்படிங்கிறது கிடச்சிரும். இந்த லோனுக்கு நம்ம எப்படி விண்ணப்பிக்கணும், ரெண்டு லட்சம் எப்படி பெறுறது அப்படின்னு பார்த்துடலாம். கடன் வழங்கும் வங்கிகளின் இணையதளம் அல்லது மொபைல் செயலியில் லோன் பெறுவதற்கான தகுதி உள்ளதா என சரிபார்க்க வேண்டும். கடன் வழங்கும் இணையதளத்தில் கொடுக்கப்பட்ட எலிஜிபிலிட்டி கால்குலேட்டர் மூலமாக நீங்கள் இதை செக் செய்யவே முடியும். ஆதார் அட்டையை அடிப்படையாக கொண்டு கடனுக்கு விண்ணப்பிக்கும் போது ஆதார் அட்டை பயன்பாட்டில் இருக்க வேண்டியது முக்கியமானது. மேலும் ஆதார் அட்டை உங்களின் மொபைல் எண்ணுடன் இணைக்கப்பட்டு இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். ஸோ நிறைய விதமான ஆப்ஸ் வந்து நம்மளோட ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அண்ட் வங்கியிலுமே இந்த ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. உங்ககிட்ட ஆதார் அட்டை மட்டுமே இருந்தால் போதுமானது. நீங்கள் செக் பண்ணிவிட்டு எலிஜிபிலிட்டி இருக்கா என்ன ஏதுன்னு அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த லோன் அப்படிங்கிறத வாங்கிக்க முடியும். ஆதார் வைத்து பண்ண போகிற நீங்கள் இந்த கடனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் ஆக்டிவேட்டில் இருக்கணும், இணைச்சிருக்கணும், அதுக்கப்புறம் ஆதார் வந்து ஆக்டிவேட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கட்டாயமாக லோன் அப்படிங்கிறது இந்த ரெண்டு லட்சம் கிடச்சிரும். கண்டிப்பாக அனைவருக்கும் இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மேலும் இது போல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Aadhaar card update, PAN card update, ration card, all type of bank அப்டேட்ஸ்ன்னு சொல்லி அனைத்து விதமான கவர்மெண்ட் அப்டேட்ஸும் நம்மக்கிட்ட வெளியாகிட்டுருக்கு நம்ம சேனலில். வேணுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.